Rajaraja Cholan YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய முத்தமிழ் வணக்கம். சென்ற காணொளியில் ராஜராஜ சோழனை எவ்வாறெல்லாம் மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் கௌரவப்படுத்தியது என்பதை நாம் கண்டோம். இன்று எத்தனை நூல்கள் வந்திருக்கிறது, ஒவ்வொரு நாளும் அவரை எப்படி பொதுமக்கள் வழிபடுகிறார்கள் என்பதை நாம் இந்த காணொளி வாயிலாக காண்போம். நீங்கள் காண்பது குடவாயில் பாலசுப்ரமணியம் எழுதின ராஜேந்திர சோழன் வாழ்க்கை வரலாறு நூல். அதாவது ராஜராஜ சோழன் ரா ராஜராஜ சோழனுடைய பையன் ராஜேந்திர சோழன் வாழ்க்கை வரலாறு நூல் தெளிவாக இதில் எழுதப்பட்டிருக்கிறது. பக்கத்தில் நீங்கள் காண்பது அவர் வெளியிட்ட அச்சிடப்பட்ட அந்நாளைய நாணயங்கள். இது செம்பு, ஈயம், பித்தளை போன்ற உலோகங்களால் உருவாக்கப்பட்டது. அடுத்தது ராஜராஜ சோழன் நாடகம். இது வழி வழியாக காலமெல்லாம் பள்ளி கல்லூரிகளில் முன்பாக, பள்ளி கல்லூரி ஆரம்பிப்பதற்கு முன்பாக வீதி நாடகம் மூலமாகவும் மேடை நாடகம் மூலம் மூலமாகவும் நடத்தப்பட்டது. திரைப்படமாகவும் இந்த ராஜராஜ சோழன் சி திரு சிவாஜி கணேசன், முத்துராமன், சிவகுமார், லட்சுமி இவர்களெல்லாம் நடித்திருந்தார்கள். படம் படம் பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. சவுத் இந்தியாவிலே முதன் முதலாக அகன்ற திரையில் ராஜராஜ சோழன் தமிழர்களுக்கு மின்னினார். இது சோழர் கால நில உடைமை பின்புலத்தில் கோயில் பொருளியல் ராசுகுமார் என்பவர் எழுதினார். இந்த நூல் மன்னர் மன்னன் எழுதினார் ராஜராஜ சோழன் என்பவர் என்ற டைட்டில். இதுவும் பொதுமக்களிடம் பாராட்டப்படுகிறது. அடுத்ததாக பொன்னியின் செல்வன் பொன்னியின் செல்வன் அதாவது கல்கி கல்கி வார இதழில் அதனுடைய உரிமையாளரான கல்கி எழுதின எழுதினார். அது கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் தொடராக வந்தது. பின் அது நூலாக வெளியிடப்பட்டது. ஆயிரம் ஆண்டுகள் அதிசயம் என்ற அந்த நூல் தினத்தந்தியில் வார நாளிதழில் தொடராக வெளிவந்து பெருவாரியான மக்கள் வெற்றியை கண்டது. பின் அது நூலாக அச்சிடப்பட்டது. இது சத்திரியன் இதழ் தொகுப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரைக்கும் திரு ராஜராஜ சோழனை பற்றி சேலம் அர்த்தநாரீஸ்வர்மா தன்னுடைய நூலில் எழுதியிருக்கிறார். இது கல்கி எழுதிய பொன்னியின் செல்வனின் பின் அட்டை. இது பொன்னியின் செல்வன் முன் அட்டை. இதன் விலை தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒரு மனிதன் பிறந்தான், வளர்ந்தான், வாழ்ந்தான் என்பதை விட அந்த மனிதன் இந்த மனித குலத்திற்கு என்ன சேவை செய்தான், இந்த மனித குலம் அவனை எப்படியெல்லாம் நினைத்து பார்க்கிறது. ஆயிரத்தி முப்பத்தி ஒம்பது வருடங்கள் ஆகியும் இன்றும் நாம் அவரை நினைத்திருக்கின்றோம், நினைத்து கொண்டிருக்கிறோம். நாளையும் நாளைய மறுதினமும் வருங்கால சந்ததிகளும் அவரை நினைத்து கொண்டிருப்பார்கள்.
ஒன்று ஒன்று போதுமா?
நீங்கள் காண்பது அந்த நோட்டீஸ் தான். இனி ராஜராஜ சோழனை பற்றிய பதாகைகளும் வந்து கொண்டுதான் இருக்கிறது, நோட்டீஸ்கள் அவரை பற்றி.